நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தி அவர்கள் அதிரடிக்கு மேல அதிரடி காமிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. குஜராத்தில் சிறு சிறு கட்சிகள் வந்து ஒரு பத்து கட்சிக்கு மேலே என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயை இப்போ மோசடி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது தேர்தலில் வந்து முப்பத்தி ஒன்பது லட்சம் தான் செலவு பண்ணதா சொல்லியிருக்கிறாங்க. மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு கணக்கு காட்டியிருக்கிறாங்க. ஆனால் நாலாயிரத்தி முந்நூறு கோடி என்ன ஆனிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை ராகுல் காந்தி வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
ராகுல் காந்தி சமீப காலமாக சாட்டை எடுத்து வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறார் தேர்தல் ஆணையத்தை. தேர்தல் ஆணையத்தின் செய்யக்கூடிய அத்தனை முறைகேடுகளை இன்றைக்கி பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிது. நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்திலையும் அங்கே வந்து இன்றைக்கி க குத்து வாங்கிட்டு தான் வந்திருக்கு. ஏன்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக நீக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், சமூக ஆர்வலராக இருக்கட்டும், உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம்னு சொல்லி கொண்டு வந்து நீக்கிட்டாங்க. அது உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் முதல் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர் நீக்கலை, அதில் பாதி பேர் இறந்து போனாங்க அப்படி இப்படின்னு நிறையா மழுப்பணம் வச்சு உச்சநீதிமன்றம் ரொம்ப சிவியரான ஒரு ஆக்ஷன் எடுத்து அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய டேட்டாஸை, நீக்கப்பட்டவருடைய டேட்டாஸை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு ஒரு சாட்டையை சுற்றினோடனே வேறு வழி இல்லாமல் கொடுத்தாங்க. அப்புறம் உச்சநீதிமன்றம் ரெண்டாவது ஒரு ஒரு ஆர்டர் போடுது, ஆதார் கார்டை வாங்கிட்டு அவங்க எல்லாம் ஓட்டு போட அனுமதிங்க அப்படின்னு ரெண்டாவது சொன்ன அப்புறம் வேக வேகமாக இப்போ அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. பீகார் மாநில தேர்தல் இந்த வருஷம் கடைசியில் வரப்போது தெரியும். அங்கே தான் இந்த இத்தனை முறைகேடுகளையும் அவங்க அரங்கேற்றிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதை வந்து இந்தியா முழுவதும் பண்ண போகிறோம். திருத்த முகாம் வந்து ரிவிஷன் வந்து இந்தியா முழுவதும் பண்ண போகிறோம். இது ரொம்ப குறிப்பாக வந்து தமிழ்நாட்டுக்கும் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் நடக்க போது, அதில் இன்க்ளூடிங் தமிழ்நாடும் மீது தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, வெஸ்ட் பெங்கால் இந்த ஐந்து மாநிலங்களையும் இவர்களுக்கு பெருசாக வந்து வெற்றி வாய்ப்புகள் இல்லை, பேஸ் இல்லை. அப்போ இந்த ஐந்து மாநிலங்களை வாக்குகளை, இவர்களுக்கு எதிரான வாக்குகளை நீக்கக்கூடிய வேலையை, ஜனநாயகத்தை ஒரு படுகொலை செய்ய வேலையை இவங்க செய்ய போகிறாங்க. இதுதான் நடந்துச்சு. இதை தொடர்ந்து தான் பீகாரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாள் ஒரு நீண்ட ஒரு பயணத்தை வந்து ராகுல் காந்தி தொடங்கியிருக்கிறாரு. அதில் பார்த்தா தேசிய யாதவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறையா கட்சிகள் வந்து இன்றைக்கி அவங்களோட சேர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் சேர்ந்துருக்கு. நேற்று கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போய் கடுமையாக பேசிட்டு வந்திருக்கிறாரு.
நம்ம முதல்வர்
அங்கே பெரும் மக்கள் திரள், பெரிய கூட்டமாக இருக்குது. போகிற இடம்லாம் ராகுல் காந்திக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அலையலையாக கூடுறாங்க. பிரியங்கா காந்தியும் ராகுலும் ஒரே பைக்கில் போன அந்த பிரச்சாரத்தெலாம் பார்க்குறப்ப அவங்க ஒரு பெரிய எழுச்சி அலை அடிக்குது. மக்கள் வந்து நம்மளுடைய வாக்குகளை வாக்கு தேர்தல் ஆணையம் திருடி இருக்கிறது, ஓட்சோரி அப்படிங்கிறதான் கேப்ஷனே வச்சிருக்கிறாரு. நியாயம் கேட்டு பயணம், நியாய யாத்திரா அப்படின்னு ராகுல் காந்தி போகிறாரு. பொதுமக்கள் மத்தியில் தங்களுடைய வாக்குகளையே நீங்கள் வந்து போலின்னு சொல்லி நீங்கள் நிராகரிக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சுங்கிறது தேர்தல் ஆணையத்தின் மீது பீகார் மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்கிறது அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள். போகிற இடத்துல எல்லாம் மக்கள் ராகுல் காந்திக்கு செல்லக்கூடிய அந்த எழுச்சி, ஆதரவு குழந்தைகள் முதல் பெரிய ராகுல் காந்தி கூட சொன்னார், குழந்தைகள் கூட வந்து இன்றைக்கி எங்கள்கிட்ட வந்து இந்த ஓட்டு சோரியை பற்றி ரொம்ப தெளிவாக எங்கள்கிட்ட பேசுகிறாங்க. குழந்தைகள் கூட அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு.
அங்க இருக்கிற பீகார் குழந்தைகள் கூட
பீகார் குழந்தைகள் கூட வந்து எங்கள்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் வாங்க நாங்கள் போகிறப்ப நடைப்பயணம் போகிறப்ப பற்றி கேட்குறாங்க, பேசுகிறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க எங்கள்கிட்ட. ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு பீகாரில் தேர்தல் சம்பந்தமான விஷயத்தில் ஏற்பட்டிருக்கு. உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சாரத்தில் தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. இந்தியாவே அதிரக்கூடிய அளவில் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. குஜராத்தில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகள் ஒரு பத்து கட்சிகள், முகம் தெரியாத கட்சிகள், நாம் தான் லெட்டர் பேட் கட்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி லெட்டர் பேட் கட்சிகள் ஒரு பத்து கட்சிகள் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் நாலாயிரத்தி முந்நூறு ரூபா நன்கொடை வாங்கியிருக்கு இந்த கிரிய சிறிய கட்சிகள். இந்த ஒட்டுமொத்த கட்சியும் நிப்பாட்டின வேட்பாளர் வெறும் ஐம்பத்தி நாலு வேட்பாளர். இந்த ஒட்டுமொத்த கட்சியும் வாங்கின ஓட்டு மொத்த ஓட்டுமே ஒரு அறுபதாயிரத்துக்குள்ள தான். அப்போ இவ்வளவு பணம் இவர்களுக்கு யார் கொடுத்தது, எங்கிருந்து வந்தது, இவங்க எப்படி கணக்கை ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா, முப்பத்தொம்போது லட்சம் தான் அவங்க செலவு பண்ணதாக, ஒரிஜினலாக செலவு பண்ணதாக இருந்தாலும் கூட ஐடி ஃபைல் க தேர்தல் ஆணையத்துக்கு இவங்க ஃபைல் பண்ணுறது வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வந்து நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத தேர்தல் ஆணையம் சப்மிட் பண்ணுறாங்க. இது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக ஓப்பன் இதில் இருக்குது. இப்போ பொது வழிகளில் இருக்குது, டேட்டாஸில் இது இருக்குது, இதில் இருக்குது, டாங்கில் இருக்குது, வெப்சைட்ஸில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. இதைத்தான் கேட்குறாரு. ஒரு சிறிய கட்சிகளுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கூடி யாருக்கு உங்களுக்கு டொனேஷன் கொடுத்தா, இந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ணணும்னு நீங்கள் கணக்கை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினலாக செலவு பண்ணது வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா தான். இந்த ஒட்டுமொத்த கட்சிகள் வாங்கின ஓட்டுமே ஐம்பதாயிரம் தான். ஒட்டுமொத்த கட்சிகளோட வேட்பாளர் இவர் ஐம்பத்தி நாலு வேட்பாளர் தான். இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்கு, நீங்கள் என்ன செய்றீங்க தேர்தல் ஆணையம்? அப்போ யார் அந்த பணம் எங்கே போச்சு, யார் உங்களுக்கு கொடுத்தா அப்படிங்கிற அடுக்கடுக்கான கேள்விகளை எடுக்கிறாரு. இதுக்கு வேறு வழி இல்லாமல் தேர்தல் ஆணையம் பழைய மாதிரியே தான் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வீங்களா அப்படின்னு இதே வார்த்தை கேட்குறார் ராகுல் காந்தி. இதுக்கும் பிரமாண பத்திரம் கேட்பீங்களா? இது எல்லாமே உங்களுடைய வெப்சைட்டில் ஓப்பனாக இருக்கக்கூடிய விஷயம். பீகார் குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த பத்து கட்சியினுடைய வரவு செலவை உங்கள் வெப்சைட்லேயே போட்டிருக்கீங்க. அதுலேருந்து அடுத்து உங்களுக்கு கேட்குறோம், எப்படியா கிடைச்சது அப்படின்னா வழியே இல்லாத அளவுக்கு நீங்கள் தேர்தல் ஆணையம் இல்லை.
தப்பிச்செல்ல வழிகளே இல்லையோ.
என்ன ஒரு பெரிய ஒரு வேதனை என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தேர்தல் ஆணையம் உருவாக்கப்படுது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் உருவாக்கப்படுறப்ப அன்றைக்கி இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் எழுதக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திற்கு எந்த அரசியல் கட்சியுமோ அரசியல்வாதிகளோ இது தலையீடு இருக்கக்கூடாது, இது ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பாக இருக்கணும், இந்தியா முழுவதும் நியாயமான முறையில் நேர்மையான முறையில் எந்த அரசியல் கட்சியினுடைய தலையீடும் இல்லாமல் சுதந்திரமாக அது வந்து நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு சிறப்பான சில ஒரு இது கொடுக்குறாங்க, சட்டங்கள் கொடுக்குறாங்க. எப்படி நம்ம வந்து கான்ஸ்டியூஷன் ஒரு பாடின்றோமோ அது election commission ஒரு பாடி, ஒரு அட்டானமஸ் பாடி, அதில் யாரும் தலையிட முடியாது. அதுக்குள்ள சிறப்பு சட்டங்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கொண்டு வந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இது தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து முன்னாடி ஒரு ஒரு ஃபார்மட் இருந்துச்சு அப்படின்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி, நீதி இந்தியாவினுடைய பிரதமர், அப்புறம் எதிர்க்கட்சி தலைவர், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் உச்ச தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கு பாஜக வந்த பிறகு இப்போ சமீபத்தில் திருத்தம் கொண்டு வந்துட்டு உச்சநீதிமன்ற நீதிபதியை அந்த இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பேனல்லேருந்து தூக்கிட்டாங்க. யாரை?
உச்சநீதிமன்ற நீதிபதியவே தூக்கிட்டாங்க. அப்போ பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய கேபினட்டுக்கு ஈக்குவலான ஒரு நபர், இவங்க மூணு பேர் தான் மெஜாரிட்டி. இப்போ யார்? அவங்க ரெண்டு பேர் தான். இந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுல இவ்வளவு குழப்பங்கள், தேர்தல் நடந்து முடிந்த ரிசல்ட்லேயும் இவ்வளோ பெரிய குழப்பங்கள். தமிழ் இந்த மகாராஷ்டிரா தேர்தல் தான் நம்ம பெரிய முன்னுதாரணமாக சொல்கிறாங்க. பல லட்சம் வாக்காளர்களுக்கு அந்த ரெண்டு மணி நேரத்தில் போட்டிருக்கிறாங்க, எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஆறு மாதத்துக்குள்ளே ஐம்பது லட்சம் வாக்காளரை சேர்த்துருக்கீங்க. இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை எல்லாமே இவர் வந்து கற்பனையாக சொல்லலை, தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டாஸ்லேருந்து தான் சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த இதுலேருந்து தான் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்குமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும்னு. அந்த பக்கம் அகிலேஷ் யாதவ் என்ன பண்ணார், இருபத்தி ரெண்டு பிரமாண பத்திரம் இது வரைக்கும் தாக்கல் பண்ணியிருக்கேன், உங்கள்கிட்ட ஒரு பதிலும் இல்லையப்பா. தேர்தல் முறைகேடுகள் பற்றி இருபத்தி ரெண்டு பிரமாண பத்திரம் உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் பண்ணியிருக்கேன், நீ இது வரைக்கும் சொல்லலையேன்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் கேட்குறாரு. இப்படி ஒட்டுமொத்தமாக பல் பல பல இடத்துல இருந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையம் மாட்டிகிட்டு இருக்கு. இன்னைக்கு குண்டை தூக்கி போட்டிருக்கிறது தான் பத்து பத்து கட்சிகள் இப்போ நாற்பது நாலாயிரத்தி முந்நூறு கோடி அப்படிங்கிற ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்காரு. இது எனக்கு நமக்கு டவுட், இந்த ஷெல் கம்பெனிஸ்னு இருக்கும். அதாவது எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு டேரெக்டாக அந்த பிளாக் ஒயிட் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணால் ஒரு டம்மியாக சில கம்பெனிஸை நீங்களே உருவாக்கிடுவாங்க. அது பேர் ஃபேக் பண்ணுவாங்க.
ஃபேக் கம்பெனிஸ் உருவாக்குறது.
அது வந்து ஷெல் கம்பெனிஸ். அந்த கம்பெனிக்கு பையர் நீங்கள் தான், செல்லர் நீங்கள் தான். அதுக்கு வரவு செலவு காமிச்சு அதை வந்து இங்கே இருக்க அமௌண்ட்டு தூக்கி அதில் போட்டு அதை வந்து செபி விஷயத்தில் நடந்துச்சு.
இந்த செபி விஷயத்துல ஒரு கோல்மால் நடந்துச்சு.
இந்தியன் பிரேக் கூட அதை பற்றி டீட்டெயிலாக கூட போட்டு எடுத்து போட்டாங்க.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஷெல் கம்பெனிஸ் மாதிரி இது செல் பொலிட்டிக்கல் பார்ட்டியோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு நமக்கு ஸ்ட்ராங்காக வருது. பத்து கட்சிகளை நடத்தி அதுக்கு நாலாயிரத்தி முந்நூறுரூவா கோடியை வசூல் போட்டு அந்த காசு யார் கொடுத்தா, எந்த வழியில் இந்த பணம் வந்துச்சு? ஏற்கனவே குஜராத் துறைமுகங்களில் தான் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் போதைப் பொருள் பிடிக்கிறது. குஜராத் துறைமுகம் தனியார் துறைமுகம் ஆயிடுச்சு. அது வழியாக நிறையா தப்பான வழியில் நடக்குதுன்னு ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்க அந்த நேரத்தில் குஜராத்லேருந்து ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டுருக்கார் ராகுல் காந்தி. அதுவும் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ பக்கங்கள் எடுத்த டேட்டாஸை வச்சே பேசியிருக்கிறார். இதுக்கும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது தெரியல. ஒட்டுமொத்தமாக இது ஒரு பெரிய ஜனநாயகத்தை அவங்க வந்து கேலி கூத்தாக்கி வச்சிருக்காங்க, படுகொலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. தன்னாட்சி அமைப்புகள் பெற்ற அதிகாரத்தை எல்லாம் தன்னுடைய ஆட்சிக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய வேதனையான விஷயமா இருக்குது. அதாவது இடியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், எல்லாம் வந்து அட்டான தன்னாட்சி அதிகாரம் பெற்றதை தனது ஆட்சி காப்பாற்றிக் கொள்வதற்காக இடியை வச்சு மிரட்டி அவர் கட்சியை விலைக்கு வாங்குறது, விலைக்கு கொண்டு வர்றது, வழிக்கு கொண்டு வர்றது, அந்த கட்சியை முடக்கிறது, கட்சி வேட்பாளரை விலைக்கு வாங்குறதுங்கிற விஷயம் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேர்தல் ஆணையத்தில் இவ்வளோ பெரிய முறைகேடு முறைகேடுகள் நடந்திருக்கு. இந்த சுதந்திர இந்தியாவில் தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் வரைக்கும் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு எந்த ஆட்சி காலத்திலையும் வந்ததில்லை. தேர்தல் ஆணையர்களுடைய செயல்பாடுகள் விமர்சனத்துக்கு ஆளாயிருக்கு. தேர்தல் நடந்த முறைகளில் சில முன்ன பின்ன குறைபாடுகள் இருந்திருக்கும். ஒட்டுமொத்தமாக அந்த அட்டா அந்த பாடி வந்து இன்னைக்கு கேள்விக்குறியாக நிற்கிது அப்படிங்கிறது உண்மையிலே வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. ஜனநாயகம் எங்கே போயிட்டு இருக்கு, இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்தந்த தேர்தலில் இந்த மாதிரியான முறைகள் நடந்திருக்குன்றாங்க. இது இன்னொரு அடிஷனல் இன்னொரு குண்டையும் தூக்கி போடுறாரு. ஹரியானா தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு.
அதுக்குண்டான டேட்டாஸ்லாம் எடுத்துகிட்டு மிக விரைவில் அதை ரிலீஸ் பண்ண போகிறேங்கிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நடந்த எல்லா தேர்தல்களையும் இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க.
அப்ப அவர் ஜெயிச்ச தொகுதிகளில் நடந்த இது பத்தி அவர் பேசுவார்? அவரு
கேட்கட்டும் கேட்கட்டும்ன்றேன். இப்போ என்னென்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப நல்ல கேள்வி இது. வெளியிருந்து பார்க்குறப்ப நியாயமான கேள்வி. இப்போ காங்கிரஸ் க கர்நாடகாவில் ஜெயிச்சிருக்கு, அப்போ காங்கிரஸ் வந்து அங்கே ஊழல் பண்ணலையா, காங்கிரஸ் காங்கிரஸை விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்கணும். இது வந்து ரொம்ப நியாயமான கேள்வி. வெளியிருந்து பார்க்குறதுக்கு அது வந்து உண்மையான கேள்வி மாதிரி தெரியும். ஆனால் இதுக்குள்ளேயே ஒரு சூட்சம் இருக்குது. என்ன பண்ணுறாங்க தேர்தல் ஆணையம் அப்படின்னா, பாஜக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. ஒரு மாநிலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை பிரிக்கக்கூடிய வேலை, ஒரு கட்சிகளை வாங்கக்கூடிய வேலை, ஒரு கட்சியை கபலீகரம் பண்ணக்கூடிய வேலை, சில தனியாக சில அமைப்புகளை உருவாக்கி ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலை, இதெல்லாம் செய்வாங்க. உதாரணத்துக்கு சொன்னால் தமிழ்நாடு எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அதிமுக கட்டுக்கோப்பாக ஸ்ட்ராங்காக இருந்தது. அந்த அம்மா மறைவுக்கு பிறகு ஆட்சியும் கட்சியும் கட்சியும் ஆட்சியும் ஒன்றா ஒரு தேர்தலில் நிற்கலை, ஓட்டு போடலை, மக்கள்கிட்ட போய் பார்க்கல, கையெடுத்து கும்பிடலை, யாரும் இவங்களை வாக்களிக்கலை, யாரும் இவங்களை சீண்டலை. ஆனால் ஒரு ஆட்சியோட வருது முழுசாக, நாலு வருஷம் ஆட்சியோட ஒரு கட்சி நம்ம கைக்கு வருது, விடுவாங்களா? அப்படி முழுவதுமாக அவங்களுடைய தேவை இன்னைக்கு இருந்தது பாஜகவுக்கு. அந்த பதினெட்டு எம்எல்ஏ வழக்குகள், இரட்டலை வழக்கு, உள்ளுக்குள்ள இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி நடத்திய அந்த நான்கு ஆண்டுகள் பாஜக ஆட்சி, பாஜக தான் அந்த ஆட்சியை ரன் பண்ணிட்டு போச்சு. அப்போ அந்த அந்த மாதிரி முயற்சியை கையில் எடுக்கிறாங்க. அப்போ தனியாக ஆட்கள் நிப்பாட்டுறாங்க. போன முறை ரஜினிகாந்த் நிப்பாட்ட பார்த்தாங்க, விஜய் கமல்ஹாசன் நிப்பாட்ட பார்த்தாங்க, இந்த முறை விஜய் நிப்பாட்ட தனியாக நிற்க வச்சு ஓட்டுகளை பிரிக்கிறது, வச்சு கட்சிகளை கேப்ச் பண்ணுறது, இன்னொரு கட்சிகளை கலவரம் பண்ணுறது, எதிர்கட்சிக்கு மேல் வழக்கு போடுறது, இடியை வச்சு வழக்கு போடுறது. இடி வழக்குகளை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை கேட்குது. எத்தனை வருஷம் தான் நீங்கள் வந்து விசாரணை கைதியாக உள்ள வச்சிருப்பீங்க? இது வரைக்கும் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணதில் ரெண்டே பேர் தான் கன்விக்ஷன் கிடச்சிருக்கு. இது ரெண்டு பேருக்கு தான் குற்றவாளியை நீங்கள் நிரூபிக்க முடிஞ்சிருக்கு. ஆயிரக்கணக்கான வழக்கு போட்டு வச்சிருக்கீங்க. உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது. இப்படி எல்லா வகையிலையும் முயற்சி எடுப்பாங்க. அப்போ தேர்தல் ஆணையத்தை எங்கே தேவைப்படுகிறதோ, இவிஎம் எங்கே தேவைப்படுகிறதோ, தேர்தல் ஆணையத்தினுடைய பெர்சன்டேஜ் எங்கே தேவைப்படுதோ அங்கங்கே தான் பயன்படுத்துவாங்க. ஒட்டு மொத்தமாக நாளைக்கு காலையில் தமிழ்நாட்டில் இரநூறு சீட் பாஜக ஜெயிச்சிருச்சா நீங்கள் நம்புவீங்களா? எப்படி நம்புவீங்க? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்போ படிப்படியாக செய்வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எட்டு இடத்துல செகண்ட் பிளேஸ் இருக்குன்றாங்க. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா இல்லையா? தனிச்சு நின்று பாஜக எட்டு இடத்துல எப்படி வரும்? அதுவே ஒரு பெரிய சந்தேகத்தை. அது அப்போ என்ன அடுத்த தேர்தல் என்ன பண்ணுவாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எட்டு இடத்துல செகண்ட் பிளேஸ் வந்தோம். ஒரு தொகுதிக்கு அஞ்சு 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 நாடாளுமன்ற, ஒரு நாடாளுமன்றத்துக்கு அஞ்சு சட்டமன்ற தொகுதினா கூட இருபத்தஞ்சு தொகுதி. இப்போ இருபத்தஞ்சு தொகுதியில் நாங்கள் வந்து லீடிங்கில் இருக்கிறோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு கணக்கு கேட்பாங்க. புரியுதா உங்களுக்கு கணக்கு? அப்போ நீங்கள் எடுத்தோடனே நேரடியாகலாம் கை வைக்கிறது கிடையாது. ஒவ்வொரு இடங்களையும் பார்ப்பாங்க,
கொஞ்சம் கொஞ்சமா பண்ணா எல்லாரும் நம்பிடுவாங்கல்ல.
நம்பிடுவாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை மக்கள் நம்புற மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. வா அது பெர்சன்டேஜை கூட்டுவாங்க, இவிஎம்ல கை வைப்பாங்க. சரி, அப்போ வந்து ஜார்க்கண்டில் வந்து எதிர்த்து இப்போ இது பண்ணியிருந்தாரு நம்ம இப்போ ஹேமந்த் சோரன், எப்படி ஜெயிக்க விட்டாங்க, காஷ்மீரில் எப்படி ஜெயிக்க விட்டாங்க அப்படின்னு கேள்வி வரும்.
ஹேமந்த் சோரன் ஜெயிச்சார்ல
அங்கே நடந்தது அஞ்சு மாநில தேர்தல். அந்த அஞ்சு மாநிலத்தில் மிக மிக முக்கியமான மாநிலம் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா அவங்க கைப்பற்றி அவர் இந்தியாவினுடைய வர்த்தக நகரம், இந்தியாவினுடைய ஜிடிபி அதிகம் கொடுக்கக்கூடிய நகரம், முதல் நகரம்.
முதல்.
அதுவும் இல்லாமல் அவங்களுடைய முதலாளி அங்கே தான் இருக்கிறார். முதலாளிக்கு ஒரு பிரச்சனை, மகாராஷ்டிரா கைப்பற்றி ஆகணும். அதனால தான் மகாராஷ்டிரா முப்பத்தி ரெண்டு இடத்துல ஜெ அதானி அம்பானி தான் ஊருக்கே தெரியுமே.
யார் அந்த முதலாளி?
முப்பத்தி ரெண்டு இடங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுது. எத்தனை இடம்? முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல. அதே அதே மகாராஷ்டிராவில் ஆறு மாதத்துக்குள்ள பாஜக ஆட்சியை பிடிக்குது. எப்படி ஆறு மாதத்துக்குள்ள என்ன மேஜிக் நடந்துச்சு? ஐம்பதாயிரம் ஓட்டுகள் புதுசாக சேர்த்துருக்குன்றாங்க. நாலு மணி டு ஆறு மணி வரைக்கும் பத்து பர்சன்ட் ஓட்டு புது புதுசாக போலிங்காக இருக்குன்றாங்க. அங்கே பூத் கமிட்டியில் உட்காந்துருக்க ஏஜென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் கூட்டம் மழையும் போதெல்லாம் ரெண்டு மணி நேரத்தில் போடலன்னு. சரி, அப்படியே பூத் கமிட்டியில் பூத் கமிட்டி சொல்கிறவரும் பொய், பூத் கமிட்டியில் உட்காந்துருக்கவங்களும் மக்கள் வந்ததும் பொய். சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுனா கொடுக்க மாட்டோம். அப்போ நீங்கள் பெண்களை பெண்களை நாங்கள் வந்து பெண்கள் படம் போட்டு காட்ட மாட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஏன் நீ தான் இது இதுக்கு நீட்டுக்கு தேர்வு எழுத போகிறவங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு கிழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, சட்டையை கிழிக்கிறீங்க, க க கழுத்தில் போட்டுருக்க பாசி பாசியை கிழிக்கிறீங்க, தாலி அவுத்து போடுறீங்க.
தாலியை
ஆனால் தேர்தல் ஆணையம் ஒரு சந்தேகம் கேட்குறப்ப அப்போ நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்க மா கொடுக்க மாட்டோம், தனிப்பட்ட டேட்டா கொடுக்க மாட்டோம்.
தனிப்பட்ட டேட்டாவை
தனிப்பட்ட டேட்டாவே கிடையாது. சரி, அவங்களுடைய டேட்டாவை எல்லாத்தையும் நீ வெப்சைட்டில் போட்டு வச்சிருக்கீங்களா, அவங்களுடைய ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில்? அது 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 வந்து இது கிடையாதா? சந்தேகம் இருக்கக்கூடிய சில பூத்துகளில் நாலு டு ஆறு எவ்வளோ போலிக்காக இருக்குன்னு சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுன்னா நாற்பது நாளைக்கு மேலே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காது அப்படின்னு முதல்ல. அப்புறம் என்னடான்னு கேட்டால், இல்லை இல்லை நாங்கள் வந்து ஏ பேட்டா பேட்டிக்கு ஃபோட்டோக்கே நைஹே அப்படின்றாங்க, ஆ பெயின் ஆஃப் சாப் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
மே பேகுனாபு சாப்
ஒட்டுமொத்தமாக மாட்டிக்கிட்டு தேர்தல் ஆணையம் மொழி மொழின்னு முழிக்குது. ராகுல் காந்தி சாட்டை எடுத்து சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கிறது தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பார்த்தமைக்கு நன்றி சார்.